தம்பி.
அக்கா பிரைஸ் அக்கா, உள்ள வாங்கக்கா.
பிரைஸ் லார்ட் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க.
என்ன தம்பி ரொம்ப நேரம் படிக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாங்க.
என்னப்பா படிக்கிற?
அறிவியல் படிக்கிறேங்க.
ஓ, நல்லா படிப்பியா?
ம்.
நல்லா படிப்பியா? அப்போ இந்த எக்ஸாம்ல என்ன மார்க் வாங்கின?
லாஸ்ட் மார்க்குக்கா.
லாஸ்ட் மார்க்கா? ஏண்டா நல்லா படிக்கிற ஆனா லாஸ்ட் மார்க் வாங்குறேன்ற?
அக்கா, நான் எப்படி படித்தாலும் அது மாதிரி தாங்க வாங்குவேன்.
நல்லா படிப்பேன்னு சொல்ற ஆனா லாஸ்ட் மார்க் வாங்குறேன்னு சொல்றியே. சரி, நீ சர்ச்சுக்கெல்லாம் ஒழுங்கா போறியா?
ம், போவோங்க.
போவியா?
ம்.
சரி, பைபிள் படிக்கிறியா?
பைபிள்லாம் நாங்கள் படிக்க மாட்டோங்க. பாஸ்டர் படிப்பார், அதை நாங்கள் புரட்டி மட்டும்தாங்க பார்ப்போம்.
புரட்டி தான் பார்ப்பீங்களா? படிக்க மாட்டீங்களா வீட்டுக்கு வந்து? சரி, சண்டே டு சண்டே உங்களுக்கு வீட்டில் இருக்கீங்களா, அந்த டைம்லாம் பைபிள் எடுக்க மாட்டீங்களா கையில?
ஆமாங்க. சண்டே வந்து இங்கே வீட்டில் வச்சிருந்தா அடுத்த சண்டே போகும்போது தாங்க நாங்கள் அதை தேடுவோம்.
அப்படியா கதை? சரி, உன் பைபிள் எடுப்பா.
ஐயையோ, போன வாரம் பைபிள் எங்கே வச்சோன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் இருங்கக்கா, போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஓகே. என்ன தம்பி தூசி தட்டிலாம் எடுக்கிறீங்க பைபிளை?
அக்கா, ஒரு வாரம் ஆயிடுச்சுக்கா, டெஸ்ட் எழுதணும்.
ஒரு வாரம் ஆயிடுச்சு. சரி, நீ டெய்லி பைபிள் படிக்கிறதில்ல அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது. நான் உனக்கு ஒரு வசனம் சொல்றேன். அந்த வசனம் படிச்சுட்டு நீ உன் புக்கை படிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, நிச்சயமா உன் வாழ்க்கை மாறும். என் வாழ்க்கையை மாத்தின வசனமும் அதுதான். எனக்கு ஞானத்தை கொடுத்து என்னை இவ்வளோ தூரம் படிக்க வச்சது அவரோட கிருபை மட்டும் இல்லை, இந்த வசனமும் சேர்ந்து தான் என்னை வழி நடத்துச்சு. உனக்கு அந்த வசனத்தை காண்பிச்சு கொடுக்குறவா?
ம்.
சரி, உன் பைபிள்ல யாக்கோபு 1வது அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்துக்கிறியா?
ம்.
புதிய ஏற்பாட்டுல 312வது பக்கம் நம்ம வாசிப்போமா? உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். இந்த வசனம் உனக்கு புரிஞ்சுச்சா?
புரியலையேக்கா.
இந்த பூமியில இருக்க நம்ம யாரா இருந்தாலும் சரி, நம்ம நல்லா படிக்கிறோம் படிக்கல, ஏழை பணக்காரன், இந்த பாகுபாடுலாம் இந்த வேதத்துல இல்லவே இல்லை. யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஞானம் இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. எதை கேட்டாலும் கடிந்து கொள்ளாத ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் நம்ம ஏசப்பா. நீங்க அவர்கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு ஞானத்தை தருவாருன்னு சொல்றாங்க. நம்ம கேட்டாதான் நமக்கு கொடுப்பாருன்னு சொல்றாருல. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்ன்ற வசனத்தின்படி நீ ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கும் ஞானத்தை தருவாரு. உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு, உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை நீக்கிறதுக்கும், மற்ற எல்லா காரியங்களுக்கும், இல்ல நான் ரெகுலரா படிக்கிறேன் ஆனா எனக்கு ஞானமே வர மாட்டேங்குதுன்னு சொல்றீங்கன்னா கூட கர்த்தாதி கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துக்க வல்லவரா இருக்கிறாரு. இன்னைக்கே இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி என்ன செய்யணும்?
மனப்பாடம் பண்ணிட்டு நல்லா இந்த வசனத்தை சொல்லி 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 ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உன் புக்கை எடுத்து உன் புக்கில் கையை வச்சு ஏசப்பா இந்த வசனத்தின்படி எனக்கு ஞானம் தாங்கன்னு கேட்டு படிச்சேன்னா நிச்சயம் நீ சொன்ன மாதிரி லாஸ்ட் மார்க் வாங்க மாட்ட, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவ. அடுத்த முறை நீயே என்கிட்ட சாட்சி சொல்லுவ. சரியா?
சரிங்கக்கா.
இன்னையோட இந்த வசனத்தை படிக்கலாமா?
ம்.
நீ இப்ப நான் சொன்ன வசனம் உனக்கு தெரிஞ்சுச்சா?
ம்.
அந்த என்ன வசனம்?
யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
Very good. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு. இதை பார்க்குற நீங்களும் உங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னா நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஞானத்தை தரணும்னா யாக்கோபு 1:5 படிங்க, டெய்லி வாசிங்க. உங்க பைபிள் உங்களுக்கு எப்படி கை கொடுக்கும்ன்றத இதுல இருந்து நீங்க பாப்பீங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். Thank you.
Thank you.
God bless you.
God bless you.